Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம தமிழக அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய, நேற்று அறிவிச்சிருக்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன பொருட்கள் மற்றும் எவ்வளவு ரொக்க பணம் வந்து கொடுக்க போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் ரொக்க பணம் கிடைக்கும், எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் ரொக்க பணம் கிடைக்காது, யார் யாருக்கெல்லாம் பொங்கல் பரிசு உண்டு, பொங்கல் பரிசு அதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா எந்த தேதிகள்லேருந்து வழங்க போகிறாங்க, யாருக்கெல்லாம் வழங்க போகிறாங்க, முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் எப்படி வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பை நேற்றே அறிவிச்சிட்டாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்க போகுது, எவ்வளவு ரொக்க பணம் கிடைக்க போகுது, என்னென்ன பொருட்கள்லாம் வந்து அதில் உண்டு அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் இந்த ரொக்க பணம் கிடைக்க போகுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ அனைத்து அட்டைதாரர்களுக்கும் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் பொங்கல் பரிசு தொகுப்போடு கூட நமக்கு ரொக்க பணமும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த ரேஷன் அட்டைதாரர்கள் யார் யார் அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வந்து நாளை முதல், அதாவது ஜனவரி இரண்டு மூன்று தேதிகள்லேருந்து இதற்கான டோக்கன் வந்து வழங்க போகிறாங்க அப்படின்றத தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்படி வந்து வழங்குவாங்க? நீங்கள் வந்து ரேஷன் கடைகளில் போய் வாங்கணுமா, இல்லை வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து கொடுக்க போகிறாங்களா, ரொக்க பணம் எந்த தேதியில் கொடுக்க போகிறாங்க, அரிசி, கரும்பு, வெல்லம், வேட்டி சேலை இவை அனைத்தும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடம் நமக்கு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால ரொக்க பணம் அப்படின்றது நிச்சயமாக கொடுக்க போகிறாங்க. ஏன்னா நமக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்தாங்க. ஸோ அதே போல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு பொது தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால நிறைய கட்சி தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூவாயிரம் கொடுங்க, நான்காயிரம் கொடுங்க. ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க ஐயாயிரம் கொடுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொன்னாங்க. ஸோ எவ்வளவு தமிழக அரசு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டு மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்த வகையில் நேற்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. சுமார் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி பேர், இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி குடும்பங்களுக்கு பரிசு தொகுப்பு வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இல்லை ரொக்க பணம் வந்து எவ்வளோ வழங்கப்படும், என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நான்கை முதல், அதாவது ஜனவரி இரண்டாம் தேதி முதல் ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நாளைக்கு காலையில் இரநூறு பேருக்கு, சாயங்காலம் இரநூறு பேருக்கு அந்த மாதிரி உங்களுக்கு டோக்கன் வந்து வழங்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. டோக்கன் யார் யாரெல்லாம் வச்சுருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பின் ஒரு பகுதியாக சுமார் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி குடும்பங்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களும் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அறிவிப்பு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரொக்க பணம் அப்படின்றது ஒன்று உங்களுக்கு இருக்குது. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்படணும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஐயாயிரம் ரூபாய் அப்படின்றது வழங்கப்படாட்டாலும் உங்களுக்கு இறுதியாக மூவாயிரம் வழங்க முடிவு செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக மூவாயிரம் ரூபாய் அப்படின்றது கிடைக்கும். ஸோ இந்த மூவாயிரம் ரூபாயும் பொங்கல் பரிசு தொகுப்பும் எப்போ கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி இரண்டாம் தேதி, அதாவது நாளையிலிருந்து இதற்கான டோக்கன் வந்து நீங்கள் போய் வாங்கணும் அப்படின்ற அவசியமே வந்து இல்லை. ஏழாம் தேதி வர நீங்கள் போய் வாங்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ரேஷன் கடை ஊழியர்கள் உங்களுடைய வீட்டிற்கே வந்து பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வந்து வழங்குவாங்க. அதாவது இரண்டாம் தேதிகள்லேருந்து ஏழாம் தேதி வர அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ அதற்கப்புறமா உங்களுக்கு இரண்டாவது வாரம், அதாவது அடுத்த வாரங்களில் ஏழு தேதிகளுக்கு மேலே எட்டு ஒன்பது பத்து அந்த தேதிகளில் உங்களுக்கு ரொக்க பணமும் பொங்கல் பரிசு பொருட்களும் உங்களுக்கு உண்டு. அது வந்து எப்படி போய் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு டோக்கன் வந்து வீட்டில் வந்து கொடுத்துருவாங்க. ரொக்க பணமும் பரிசு பொருளும் நீங்கள் ரேஷன் கடைகளில் போய் வாங்கிக்கணும் ஜனவரி இரண்டாம் மாதத்தில். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக வேறு ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகையும் உங்களுக்கு பொங்கலுக்கு முன்னதாகவே வந்துடும் அப்படின்றத தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கும் இது கிடைக்கும். புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும், கவலையே படாதீங்க. அதே போல் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவரவர்களுடைய வீட்டிற்கே வந்து உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பும் உங்களுடைய ரொக்க பணமும் வழங்கப்படும் அப்படின்றதையுமே தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் போய் வாங்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. மற்ற எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போய் ரேஷன் கடைகளில் தான் வந்து வாங்கணும். ஸோ உங்களுடைய டோக்கனில் எந்த டேட்டு போட்டிருக்காங்களோ அந்த டேட்டில் தான் வந்து போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு இரநூறு பேர், காலையில் இரநூறு பேர், சாயங்காலம் இரநூறு பேர், ஒரு நாளைக்கு நானூறு பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் அப்படின்றத தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்டுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you.